நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தனது வாழ்க்கையை நமது நாட்டுக்காக அர்ப்பணித்திருக்கிறார் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சூலூர் சட்டமன்ற தொகுதியில் தொட்டியம்பாளையம், மாதப்பூர், முத்துக்கவுண்டன்புதூர், முதலிப்பாளையம், நீலம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் கோவை மக்களவைத் தொகுதி வேட்பாளரும் பாஜக மாநில தலைவருமான அண்ணாமலை பொதுமக்கள் மத்தியில் மோடியின் தலைமையிலான அரசு செய்துள்ள சாதனைகளை எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்பது உறுதி. நாடு முழுவதும் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் நாட்டின் நலனுக்காக தைரியமான முடிவுகளை துணிந்து எடுக்க முடியும். உதாரணமாக நதிநீர் இணைப்பு போன்ற திட்டங்களை முழுமையாக செயல்படுத்த முடியும். மேலும் பாரத பிரதமர் கொண்டு வரும் மக்கள் நலத்திட்டங்களை முழுமையாக நமது தொகுதிக்கும் செயல்படுத்த ஆளுங்கட்சி சார்பான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நமது தொகுதிக்கும் தேவை. இத்தனை ஆண்டுகளாக திமுக, அதிமுக கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்தாமல் இருந்ததால் நமது தொகுதியின் வளர்ச்சி தேங்கிவிட்டது. சூலூர், சோமனூர் பகுதி இந்தியாவின் வளர்ச்சிக்கு முக்கியமானது. இந்தியாவின் நாற்பது சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரையிலான விசைத்தறிகள் இந்த பகுதியில்தான் இருக்கிறது. எனவே இந்த பகுதியின் வளர்ச்சி நமது பாரத பிரதமர் அவர்களது நேரடி கண்காணிப்பில் இருக்க வேண்டும். தொகுதியில் விவசாயத்தையும் விசைத்தறி தொழிலையும் நொடித்து போகாமல் காப்பாற்ற மத்திய அரசின் நிதி உதவியுடன் தொகுதியில் நீர் மேலாண்மை, சோமனூர் ஜவுளி பூங்கா உள்ளிட்டவற்றை கொண்டு வருவோம் என்ற உறுதியளிக்கிறேன். மேலும் கும்பகோணத்திற்கு அடுத்தபடியாக கோவில்கள் நிறைந்த மாதப்பூர் பகுதி கோவில்கள் அனைத்தையும் இணைத்து ஆன்மீக சுற்றுலா திட்டங்களை கொண்டு வந்து இந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம். நொய்யல் நதி, கௌசிகா நதி இரு நதிகளையும் மேம்படுத்த மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ள தொள்ளாயிரத்து தொன்னூறு கோடி நிதி முழுமையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்து நொய்யல் நதியை மீட்டெடுப்போம். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தனது வாழ்க்கையை நமது நாட்டுக்காக அர்ப்பணித்திருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளில் நேர்மையான ஊழலற்ற நல்லாட்சி வழங்கி நமது நாட்டை உலக அரங்கில் முன்னேற்றியிருக்கிறார். நமது நாடு இன்னும் வேகமாக வளர அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளான அடித்தளத்தை அமைக்கவிருக்கும் தேர்தல் இது. நமது பாரத பிரதமர் கரங்களை வலுப்படுத்த நமது கோவையும் துணை இருக்க வேண்டும். கோவையின் நாடாளுமன்ற உறுப்பினராக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் சகோதரன் அண்ணாமலையாகிய என்னை கட்சி வேறுபாடின்றி தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமது குழந்தைகளின் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான எதிர்காலத்தை சிறப்பானதாக்க தரமான கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு உள்ளிட்டவை நமது குழந்தைகளுக்கு கிடைப்பதை கோவையின் நாடாளுமன்ற உறுப்பினராக நமது பாரத பிரதமர் உதவியுடன் ஒரு ரூபாய் லஞ்ச ஊழல் இல்லாமல் நிச்சயம் உறுதி செய்வேன் என்ற வாக்குறுதியை அளிக்கிறேன் என தெரிவித்தார்.